படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.
He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
லயன் டேட் சிரப், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் 2 ஸ்பூன்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel.
இன்றைய தினம் புதுக்கோட்டை மாவட்ட ஊராட்சி திட்ட முகமை அலுவலகத்துக்கு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர்களுடைய அனுமதியோடு வழங்கப்பட்ட ரூபாய் 10 கோடி மதிப்பிலான புதிய கட்டிடத்துக்கான கால்கோள் விழா மிகச் சிறப்பாக நடைபெற்றது. அதில் நானும் நம்முடைய பிற்படுத்தோர் நலத்துறை அமைச்சர் மாண்புமிகு சிவவி மெய்யநாதன் அவர்களும் பங்கேற்றோம். மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் மாண்புமிகு ஐ. பெரியசாமி அவர்கள் இந்த கட்டிடம் வருவதற்கு எங்களுக்கு உறுதுணையாக இருந்திருக்கிறார்கள்.
சார், annamalai வந்து திமுக அண்ணா அறிவாலயத்தோட ஒவ்வொரு செங்கலையும் பேர்த்து இருக்கிற அளவுக்கு நான் வந்து அதை போய மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதை நம்ம எப்படி
அதாவது இதை போல ஒரு முட்டாள்தனமான பேச்சு இருக்க முடியாது. அண்ணா அறிவாலயத்துடைய செங்கலை இவர் தொடக்கூட முடியாது, உள்ளே நுழையக்கூட முடியாது. அது சட்டப்படி முறைப்படி நன்றாக கட்டப்பட்டிருக்கிறது, அனுமதி பெற்று கட்டப்பட்டிருக்கிறது. annamalai அல்ல, அவர் தாத்தாவே வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. அது அவருக்கு நன்றாக தெரியும். எனவே அவரை செங்கல் அல்ல, அங்கே இருக்கக்கூடிய ஒரு சிறு புல்லை கூட அவரால் பிடுங்குவதற்கு வாய்ப்பு கிடையாது. நாங்கள் அனுமதித்தால் தானே அவர் உள்ளேயே வர முடியும்.
இப்போ நம்ம வந்து முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவோட நகைகள் இன்னைக்கு வந்து பெங்களூர் வந்து லஞ்ச ஒழிப்புத்துறையிட்ட ஒப்படைக்கிறாங்க. அதை நம்ம நெக்ஸ்ட் வந்து அடுத்தது வந்து பொது ஏலத்துக்கு விடுவோமா, இதை என்ன மாதிரி நடவடிக்கைகள் நம்ம எடுக்கணும்?
நீதிமன்றம் இன்றைக்கு அந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுடைய நகைகளையும் அவருடைய பேரில் உள்ள சொத்துக்களையும் இன்றைக்கு முறைப்படி தமிழக அரசினுடைய லஞ்ச ஒழிப்புத்துறையிடம் ஒப்படைத்திருக்கிறது. அதை அடுத்த கட்ட நடவடிக்கையாக அரசினுடைய பதிலையும் நீதிமன்றத்தை அனுமதியையும் பொறுத்து அடுத்த கட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும்.
ஆனா மயிலாடுதுறையில நடந்த 2 கொலையை சுட்டிக்காட்டி annamalai வந்து இருண்ட காலத்தோட மோசமா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அதே நேரத்துல வந்து சாராய வியாபாரிகளால வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கான்னு சொல்லியிருக்காரு. ஆனா காவல்துறை இப்ப அக்யூஸ்ட பிடிச்சிருக்காங்க. பிடிச்சி என்ன சொல்லியிருக்காங்கன்னா சாராய வியாபாரிக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி நான் பாக்குறீங்க?
அதாவது யார் உண்மையான குற்றவாளியோ அவர்களை நாங்கள் கைது செய்கின்றோம். எந்த சூழ்நிலையிலும் தவறான நபர்கள் கைது செய்யப்படக்கூடாது என்பதுதான் முதலமைச்சருடைய உத்தரவு. annamalai சொல்வதற்கெல்லாம் நாங்கள் ஆட முடியாது. யார் உண்மை குற்றவாளி, ஏன்னா என்றைக்குமே சம்பவங்கள் நடப்பது என்பது இயற்கை, அதை நாங்கள் தடுக்க முடியாது. ஆனால் உடனடியாக அவர்களை நாங்கள் கண்டுபிடிக்கிறோமா இல்லையா என்பதுதான் முக்கியம். குற்றவாளிகளை உடனடியாக கண்டுபிடித்திருக்கின்றோம், குற்றம் சாட்டப்பட்டவர்களை. அது இனிமேல் நீதிமன்றத்திலே அவர்கள் மீது குற்றச்சாட்டை நிரூபிப்போம்.
சார், தொடர்ந்து நம்ம வந்து எடப்பாடி பழனிசாமி மேல தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் கடுமையான நீங்க வச்சுட்டு இருக்கீங்க. ஆனா அங்கேருந்து ரெண்டு சமீப காலமாக எதிர்வினை எதுவுமே வந்து வரல. அப்படிங்கும்போது நம்ம அரசியல் களத்துல திமுக அதிமுகங்கிற ஒரு கண்ணோட்டத்தோட மக்கள் எதிர்க்கணும் எதிர்பார்த்து திமுக அது மாதிரி செயல்படுது அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை வந்து பார்க்கப்படுது.
மக்கள் பார்வை எப்படி இருக்கிறதோ என்பது எங்களுக்கு தெரியாது. எங்களுடைய பார்வை மக்கள் மீது இருக்கிறது, மக்களுக்காக இருக்கிறது. பல சர்வேக்கள் எல்லாம் இன்றைக்கு நிரூபித்திருக்கின்றன. இன்றைக்கு தமிழகத்திலே தனித்த நம்முடைய ஒரு இந்தியா கூட்டணிக்கு இன்றைக்கு 52% வாக்குகள் என்று இன்றைக்கு நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு என்று 20% வாக்குகளை நிரூபித்திருக்கிறார்கள். எனவே இதுதானே தவிர வேறு ஒன்றும் கிடையாது. எனவே அவர்கள் இன்றைக்கு தமிழகம் எங்கும் கட்சிகளை வைத்துக் கொண்டிருக்கிற இயக்கங்கள், கிளைகளை வைத்துக் கொண்டிருக்கிற காரணத்தாலே அது அடுத்தபடியாக பார்க்கப்படுகிறது.
கடந்த தேர்தலில் திமுக வியூகம் வைத்த
சார், நடிகர் விஜய்க்கு சார் நடிகர் விஜய்க்கு வந்து ஒய்பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க சார். இது சம்பந்தமா மாநில அரசு எதுவும் கன்சல்ட் பண்ணாங்களா?
மாநில அரசை வந்து மத்திய அரசு வந்து ஒன்றும் கன்சல்ட் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. கன்சல்ட் பண்ணினாலும் பண்ணலாம், பண்ணாட்டியும் இல்லை. இது வந்து அது வலைவீச்சா இல்லையா, இல்லை சோதனைக்காகவா, யார் யார் வருகிறார்கள் என்பதை பார்ப்பதற்காகவா, அல்லது அந்த மீன் தங்களுடைய வலையிலே சிக்கிறது என்பதற்காகவா என்பதையெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.
அதிமுக ஒரு வேளை மீன்ல சிக்கிருச்சுன்னு பாக்குறீங்களா? இப்போ தொடர்ந்து செங்கோட்டையன் வந்து
அதாவது இந்த இரட்டை இலை சின்னத்தை வந்து தேர்தல் ஆணையமே விசாரிக்க வேண்டும் என்று இன்றைக்கு உத்தரவிட்டிருப்பதன் மூலமாக அதிமுக சிக்கலில் மாட்டிக்கொண்டிருக்கிறது என்பது உண்மை.
சார், கடந்த தேர்தலில் திமுகவோட தேர்தல் பணியாற்றி தற்போது விஜய் கிட்ட வந்து சேர்ந்திருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் களத்திலே வலுவாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி. எங்களுடைய அடிப்படையைப் போல இந்தியாவிலே வேறு எந்த கட்சிக்கும் கட்டமைப்பு கிடையாது. அதனால் எங்களை வைத்து எங்களாலே தான் பிரசாந்த் கிஷோர் வெற்றி பெற்றார் என்றல்ல, நாங்கள் தான் வெற்றி பெற்றிருக்கின்றோம். அதற்கு ஒரு வியூக வகுப்பாளராக அவர் இருந்திருக்கிறாரே தவிர எங்களுடைய களப்பணி தான் வெற்றி பெற்றிருக்கிறது. இதே களப்பணியை அவர் பாரதிய ஜனதாவுக்கு சென்று ஆற்ற முடியாது, வேறு கட்சிகளுக்கு ஆற்ற முடியாது. எங்களுடைய கட்டமைப்பு வலுவான ஒன்று. அந்த கட்டமைப்பு இந்தியாவிலே வலிமையாக இருக்கக்கூடிய ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் தான்.
ஏற்கனவே 2021 நமக்கு வந்து வியூக அமைப்பு எல்லாம் பண்ணி கொடுத்தாரு, எல்லாம் பண்ணாரு. அதே பிரசாந்த் கிஷோர் தான் இப்போ வந்து 15ல இருந்து 20% வாக்கு வங்கி விஜய்க்கு இருக்குங்கிற மாதிரி சொல்றாரு.
எந்த அடிப்படையில் அவர் சொல்கிறார் என்பது அவருக்கு தான் புரியும்.
அது மாதிரி எப்படி
சர்வேக்கள் எல்லாம் 52% எங்களுக்கு கொடுத்த பிறகு அங்கே இருக்கக்கூடிய மிச்ச மீதியெல்லாம் பார்த்தா 9% தான் வருது. அந்த 9% நாம் தமிழருக்கு எவ்வளோ கொடுக்க போகிறாங்க, மற்றவங்களுக்கு என்ன கொடுக்க போகிறாங்க, எல்லாத்தையும் பார்த்தோமேயானால் மிஞ்சுவது 5லேருந்து 7 வாக்கு சதவீதம் மிஞ்சினால் பெரியது. இதுதான் இன்றைய அர்த்தமெட்டிக்.
நம்ம ஏற்கனவே வந்து கடந்த காலங்களில் கூறும்போது நம்ம நாடாளுமன்ற தேர்தல் முடிவுங்கிறது வேறு, சட்டமன்ற தேர்தல் முடிவுங்கிறது வேறு நம்ம சொல்றோம். இப்போ இந்த சர்வே சி ஓட்டர்ஸ் கணக்கு போடுப்பு வந்து அடுத்த நாடாளுமன்ற தேர்தல் நடந்தால், இன்றைய தேதியில் நடந்தால் மாதிரி சொல்லியிருக்காங்க.
இன்றைய தேதியில் நடந்தால்
நாடாளுமன்ற தேர்தலுக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கும் வித்தியாசம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குல்ல?
அதாவது மிகப்பெரிய வித்தியாசம் இருப்பதற்கான வாய்ப்பு கிடையாது. எங்களுடைய 52% வாக்கு வங்கி அப்படியே இருக்கும். வேண்டுமென்றால் பாரதிய ஜனதா கூட்டணி வாக்குகள் வேறு கட்சிகளுக்கு போக வாய்ப்பு உண்டே தவிர சட்டமன்ற தேர்தலுக்கு எங்களுடைய வாக்கு வங்கி வேறு எந்த கட்சிக்கும் போவதற்கான வாய்ப்பு கிடையாது.
ஏனென்றால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மக்கள் நலத் திட்டங்களை முன்னெடுத்து சென்றிருக்கின்றார். இதுபோல புரட்சிகரமான திட்டங்கள் இந்தியாவிலேயே வேறு எந்த மாநிலத்திலும் செயல்படுத்தப்படவில்லை. அத்தனை திட்டங்களும் முன்னோடி திட்டங்கள், மக்களுக்கான திட்டங்கள். அதை முதன் முதலாக நிறைவேற்றியிருக்கிற அரசு எங்களுடைய தலைவர் தளபதியினுடைய அரசு.
சார், பள்ளி மாணவர்களுக்கு எதிராக குற்றங்கள், பாலியல் குற்றங்கள் வன்முறை நடந்துகிட்டு இருக்கு. இந்த நிலையில் வந்து பள்ளிக்கூடத்துறை அமைச்சர் வந்து கல்வி சான்றிதழ் ரத்து செய்யப்படும் சொல்லி சொல்லியிருக்காரு. இது சட்டம் இன்னும் திருத்த பண்ண முடியுமா சார் சட்டத்தில்?
அதாவது பெண்களை பின்தொடர்ந்து சென்றாலே 3-5 வருடம் தண்டனை என்கின்ற சட்டத்தை போட்டிருக்கிற கட்சிதான், ஆட்சிதான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. பெண்களுக்கு இந்த ஆட்சியிலே அதிகமான பாதுகாப்பு இருக்கின்ற காரணத்தாலே தான் பெண்கள் தைரியமாக முன்வருகிறார்கள். கடந்த ஆட்சியிலே தங்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பதாலே வீட்டுக்குள்ளே பதுங்கி கொண்டார்கள். இந்த ஆட்சியிலே நாம் போய் புகார் கொடுத்தால் நடவடிக்கை எடுப்பார்கள் என்கின்ற நம்பிக்கையை பெண்களுக்கு நாங்கள் வரவழைத்திருக்கின்றோம். எனவேதான் பெண்கள் வருகிறார்கள், முன்வருகிறார்கள், இங்கே புகார் தருகிறார்கள். எனவேதான் அந்த புகார் மீது உரிய நடவடிக்கைகளை எடுக்கின்றோம்.
சார்,
சார், இந்த கல்வி சான்றிதழ் ரத்து செய்யப்படும் மூலியமா ஆசிரியர்களுக்கு உண்டான ஒரு விழிப்புணர்வாக இருக்குமா சார்? பாலியல்
நிச்சயமா, அதாவது ஒரு ஆசிரியர் தவறு செஞ்சால் அப்புறம் மாணவர்களுக்கு அவர் எப்படி படிப்பு சொல்லிக் கொடுக்க முடியும்? அப்புறம் அவர் ஆசிரியராக தொடர்வதில் என்ன பலன் இருக்கிறது? எனவே அது அவருடைய கல்வி சான்றிதழை ரத்து செய்வதிலே எந்த தவறும் கல்வி அமைச்சர் சொன்னதிலே இருப்பதாக எனக்கு தெரியவில்லை.
சார், நம்ம இந்த சி ஓட்டர்ஸ் கணக்கு கருத்து கணிப்பு வந்து நம்ம வந்து வரவேற்று பண்றோம். ஆனால் அதே சமயத்தில் பாஜக தமிழகத்தில் கால் ஊன்ற முடியாதுங்கிற மாதிரி நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் வந்து பாஜகவோட வாக்கு வங்கிங்கிறது உயர்ந்துட்டு தானே போயிட்டு இருக்கு.
அந்த கூட்டணி,
ஏதோ திமுக அதே மாதிரி திமுக கூட்டணி தானே போடுறாங்க 52%. திமுக இண்டிவிஜுவல் செல்வாக்கு போடல.
ஆமாம்,
அப்படிங்கும்போது பாஜகவோட கூட்டணி வாக்குகள் வந்து ஏறிட்டு தானே போயிட்டு 20% இப்போ 23% வந்து
அது வர்ற தேர்தலில் பார்ப்போம், சட்டமன்ற தேர்தலில் பார்ப்போம், இந்த சதவீதம் வருகிறதா என்று பார்ப்போம். நாங்கள் இன்னும் அதை குறைப்பதற்கான முயற்சிகளை நிச்சயமாக மேற்கொள்வோம்.
சார், பாஜக எம்எல்ஏ நயினார் நாகேந்திரன் வந்து தற்செயல் குறுகிய காலமாக வந்து திமுகவுக்கு சப்போர்ட்டாக பேசுகிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது.
தவெக தலைவருக்கு ஓய்வு சொல்லிட்டாரு.
அவர் எந்த இடத்துலையும் திமுகவுக்கு சப்போர்ட்டாக பேசலை, மேடை நாகரிகம் கருதி அமைதியாக இருந்தேன் என்று சொல்லியிருக்கிறார்.
அதை
சார், தமிழகத்துல ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்லி வேல்முருகன் கோரிக்கை வச்சிருக்காரு.
செங்கோட்டை
நாங்கள் பாருங்க, ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு நாங்கள் தெளிவான பதிலை சொல்லிவிட்டோம். சென்சஸ் என்பது ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டில் உள்ள ஒன்று. சென்சஸ் அடிப்படையில் புள்ளி விவரங்கள் சேகரித்தால்தான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு செல்லுபடியான ஒன்றாக இருக்கும். மாநில அரசு எடுக்கின்ற ஜாதிவாரி கணக்கெடுப்புகளுக்கு சட்ட அங்கீகாரம் கிடைக்காது. நீதிமன்றத்துக்கு செல்லுகின்ற பொழுது அது அடிபட்டு போய்விடும். எனவேதான் ஒன்றிய அரசை நாங்கள் வலியுறுத்துகிறோம், நீங்கள் சென்சஸோடு சேர்த்து ஜாதிவாரி கணக்கெடுப்பையும் நடத்துங்கள் என்று. ஏன் ஒன்றிய அரசு எடுக்க வேண்டியதானே? எல்லோரும் ஒன்றிய அரசை வற்புறுத்த வேண்டியதானே? ஏன் மாநில அரசையே வற்புறுத்தி கொண்டிருக்கிறார்கள்?
சில மாநிலங்கள்ல எடுத்திருக்காங்களே, ஆந்திரா மாதிரி.
சில மாநிலங்கள் எடுத்தது இன்னும் நடைமுறைக்கு வரவில்லை, அமுலுக்கு வரவில்லை. எடுத்து வச்சுக்கிறதுல என்ன பிரயோஜனம்?
சார், ஓபிஎஸ் மகன் வந்து திமுக நம்பர் 1 இருக்குது இந்தியாவில் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ வைரல் ஆகிக்கிட்டு இருக்குது.
தொடர்ந்து
எப்படி சார் பார்க்க சொல்லுங்க?
இந்தியாவில் நம்பர் 1 இருக்குது திமுக தான், அதில் என்ன சந்தேகம் இருக்குது?
ஓபிஎஸ் பையன் சொல்கிறாரு சார்.
அவர் பையன் சொல்கிறதையும் நாங்கள் ஏற்றுக்கிறோம்.
அதிமுகவோட இப்போடைய நிலைமை குறித்து முன்னாள் அதான் எம்ஜிஆர் அதிமுக வளர்றதுக்கு நீங்களும் ஒரு காரணமாக இருந்திருக்கீங்க. அப்படிங்கும்போது அது இப்போ இருக்க அதிமுக நிலைமையை பற்றி நம்ம என்ன நினைக்கிறோம்?
அதாவது அதிமுக தொண்டை வந்து ரெட்டலையை தவிர வேறு எதுக்கும் ஓட்டு போட மாட்டான். அது யாராக இருந்தாலும் அது எம்ஜிஆர்டேருந்து வந்த ஒன்று. ஆனால் இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி தேர்தலிலே அதிமுக தொண்டன் முதல் முறையாக உதயசூரியனுக்கு வாக்களித்திருக்கின்றான். மனமாற்றம் வந்திருக்கிறது. எனவே அந்த தொண்டர்களுடைய மனமாற்றத்தை இன்றைக்கு நாங்கள் வரவேற்கிறோம். அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள் தங்களுடைய தலைமை சரியில்லை என்று.
ஈரோடு எலெக்ஷன்ல பை எலெக்ஷன்ல திமுக வாக்களிக்கிறாங்க. அது ஈரோடு பை எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா இப்போ செங்கோட்டையன் வந்து ஒரு செங்கல்ல உருவி இருக்கிறாங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்படிங்கும்போது திமுக சொல்லி அவர் செய்யறாங்கிற மாதிரி ஒரு திட்டம்.
திமுக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவர் தன்னுடைய சொந்த கருத்துக்களை சொல்லியிருக்கார். அவருடைய சொந்த கருத்துக்களை தான் அவர் சொல்லியிருக்கின்றாரே தவிர திமுக இதில் வந்து எந்த பிளேயும் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா அது ஆல்ரெடி அங்கே எல்லாமே கதை முடிஞ்சு போச்சு. நாங்கள் போய் அங்கே இனிமேல் குட்டிக்கல்ட்டா பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. குட்டையை குழப்ப வேண்டிய அவசியமும் கிடையாது.
சார், தேர்தல் கமிஷன்.
சார், சீமான் வந்து தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்காரு, நான் வந்து தனியா போட்டி போறேன், அது மாதிரி திமுக வந்து தனியா போட்டி போட தயாரான்னு கேட்கிறாரு.
தனியாக போட்டி போட்டால் இன்னும் அடுத்த தேர்தலில் பாருங்கள், எந்த தொகுதியிலும் அவருக்கு டெபாசிட் கிடைக்காது. அவ்வளோதானே. தனியாக போட்டி போட்டு அவர் டெபாசிட் இழக்க போவது உறுதி. 234 தொகுதிகளிலும் டெபாசிட் போன கட்சியாக அந்த கட்சி வரும். அவ்வளோதான்.
இப்போ தமிழக வாழ்வுரிமை கட்சி வேலுமுருகன் சற்று முன்னர் பேசும்போது அவர் தலைமையில பல்வேறு அரசியல் கட்சிகள் வந்து அமைப்புகள் வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. 2026 எலெக்ஷன்ல என்னோட நிலைப்பாடு, எங்களோட நிலைப்பாடு வந்து விரைவில் வந்து அறிவிக்கப்படுங்கிற மாதிரி சொல்றாரு. இந்த திமுக கூட்டணிக்குள்ள குழப்பங்கள் இருக்குங்கிறத பாக்குறோமா?
திமுக கூட்டணிக்குள்ளே குழப்பங்கள் கிடையாது. வேல்முருகனுக்கு அதாவது சட்டமன்ற உறுப்பினருக்கான வாய்ப்பை உருவாக்கி தந்தவர் மாண்புமிகு தலைவர் தளபதி அவர்கள். அவர் கேட்கின்ற கோரிக்கைகளுக்கெல்லாம் நிறைய செய்து கொடுத்து கொண்டிருப்பவர் அந்த தொகுதிக்காக தலைவர் தளபதி அவர்கள். நிச்சயமாக அவர் எந்த விதமான கோலும் அடிக்க மாட்டார் என்று நாங்கள் நம்புகிறோம்.
Okay madam, okay madam.
Okay sir.
இன்றைய தினம் புதுக்கோட்டை மாவட்ட ஊராட்சி திட்ட முகமை அலுவலகத்துக்கு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர்களுடைய அனுமதியோடு வழங்கப்பட்ட ரூபாய் 10 கோடி மதிப்பிலான புதிய கட்டிடத்துக்கான கால்கோள் விழா மிகச் சிறப்பாக நடைபெற்றது. அதில் நானும் நம்முடைய பிற்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மாண்புமிகு சிவவி மெய்யநாதன் அவர்களும் பங்கேற்றோம். மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் மாண்புமிகு ஐ. பெரியசாமி அவர்கள் இந்த கட்டிடம் வருவதற்கு எங்களுக்கு உறுதுணையாக இருந்திருக்கிறார்கள்.
Sir, Annamalai வந்து திமுக அண்ணா அறிவாலயத்தோட ஒவ்வொரு செங்கலையும் பேர்த்தெடுக்கிற அளவுக்கு நான் வந்து அதை போய மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதை நம்ம
அதாவது இதை போல ஒரு முட்டாள்தனமான பேச்சு இருக்க முடியாது. அண்ணா அறிவாலயத்துடைய செங்கலை இவர் தொடக்கூட முடியாது, உள்ளே நுழையக்கூட முடியாது. அது சட்டப்படி முறைப்படி நன்றாக கட்டப்பட்டிருக்கிறது, அனுமதி பெற்று கட்டப்பட்டிருக்கிறது. annamalai அல்ல, அவர் தாத்தாவே வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. அது அவருக்கு நன்றாக தெரியும். எனவே அவரை வந்து செங்கல் அல்ல, அங்கே இருக்கக்கூடிய ஒரு சிறு புல்லை கூட அவரால் பிடுங்குவதற்கு வாய்ப்பு கிடையாது. நாங்கள் அனுமதித்தால் தானே அவர் உள்ளேயே வர முடியும்.
இப்போ நம்ம வந்து முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவோட நகைகள் இன்னைக்கு வந்து பெங்களூர் வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை ஒப்படைக்கிறாங்க. அதை நம்ம நெக்ஸ்ட் வந்து அடுத்தது வந்து பொது எழுத்து குழுவமா இதை என்ன மாதிரி நடவடிக்கைகள் நம்ம எடுக்கணும்?
நீதிமன்றம் இன்றைக்கு அந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுடைய நகைகளையும் அவருடைய பேரில் உள்ள சொத்துக்களையும் இன்றைக்கு முறைப்படி தமிழக அரசினுடைய லஞ்ச ஒழிப்புத்துறையிடம் ஒப்படைத்திருக்கிறது. அதை அடுத்த கட்ட நடவடிக்கையாக அரசினுடைய பதிலையும் நீதிமன்றத்தை அனுமதியையும் பொறுத்து அடுத்த கட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும்.
ஆனா மயிலாடுதுறையில நடந்த 2 கொலையை சுட்டிக்காட்டி annamalai வந்து இருண்ட காலத்தோட மோசமா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அதே நேரத்துல வந்து சாராய வியாபாரிகளால வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கான்னு சொல்லியிருக்காரு. ஆனா காவல்துறை இப்ப அக்யூஸ்ட பிடிச்சிருக்காங்க. பிடிச்சி என்ன சொல்லியிருக்காங்கன்னா சாராய வியாபாரிக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி நான் பாக்குறீங்க?
அதாவது யார் உண்மையான குற்றவாளியோ அவர்களை நாங்கள் கைது செய்கின்றோம். எந்த சூழ்நிலையிலும் தவறான நபர்கள் கைது செய்யப்படக்கூடாது என்பதுதான் முதலமைச்சருடைய உத்தரவு. annamalai சொல்வதற்கெல்லாம் நாங்கள் ஆட முடியாது. யார் உண்மை குற்றவாளி, ஏன்னா என்றைக்குமே சம்பவங்கள் நடப்பது என்பது இயற்கை, அதை நாங்கள் தடுக்க முடியாது. ஆனால் உடனடியாக அவர்களை நாங்கள் கண்டுபிடிக்கிறோமா இல்லையா என்பதுதான் முக்கியம். குற்றவாளிகளை உடனடியாக கண்டுபிடித்திருக்கின்றோம், குற்றம் சாட்டப்பட்டவர்களை. அது இனிமேல் நீதிமன்றத்திலே அவர்கள் மீது குற்றச்சாட்டை நிரூபிப்போம்.
தொடர்ந்து நம்ம வந்து எடப்பாடி பழனிசாமி மேல வந்து தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் கடுமையான நீங்க வச்சுட்டு இருக்கீங்க. ஆனா அங்கேருந்து ரெண்டு சமீப காலமாக எதிர்வினை எதுவுமே வந்து வரல. அப்படிங்கும்போது நம்ம அரசியல் களத்துல திமுக அதிமுகங்கிற ஒரு கண்ணோட்டத்தோட தான் மக்கள் எதிர்க்கணும் எதிர்பார்த்து திமுக அது மாதிரி செயல்படுது அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை வந்து பார்க்கப்படுது.
மக்கள் பார்வை எப்படி இருக்கிறதோ என்பது எங்களுக்கு தெரியாது. எங்களுடைய பார்வை மக்கள் மீது இருக்கிறது, மக்களுக்காக இருக்கிறது. பல சர்வேக்கள் எல்லாம் இன்றைக்கு நிரூபித்திருக்கின்றன. இன்றைக்கு தமிழகத்திலே தனித்த நம்முடைய ஒரு இந்தியா கூட்டணிக்கு இன்றைக்கு 52% வாக்குகள் என்று இன்றைக்கு நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு என்று 20% வாக்குகளை நிரூபித்திருக்கிறார்கள். எனவே இதுதானே தவிர வேறு ஒன்றும் கிடையாது. எனவே அவர்கள் இன்றைக்கு தமிழகம் எங்கும் கட்சிகளை வைத்துக் கொண்டிருக்கிற இயக்கங்கள் கிளைகளை வைத்துக் கொண்டிருக்கிற காரணத்தாலே அது அடுத்தபடியாக பார்க்கப்படுகிறது.
கடந்த தேர்தலில் திமுக வியூகம் வைத்த
சார், நடிகர் விஜய்க்கு சார் நடிகர் விஜய்க்கு வந்து ஒய்பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க சார். இது சம்பந்தமா மாநில அரசு எதுவும் கன்சல்ட் பண்ணாங்களா?
மாநில அரசை வந்து மத்திய அரசு வந்து ஒன்றும் கன்சல்ட் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. கன்சல்ட் பண்ணினாலும் பண்ணலாம், பண்ணாட்டியும் இல்லை. இது வந்து அது வலைவீச்சா இல்லையா, இல்லை சோதனைக்காகவா, யார் யார் வருகிறார்கள் என்பதை பார்ப்பதற்காகவா, அல்லது அந்த மீன் தங்களுடைய வலையிலே சிக்கிறது என்பதற்காகவா என்பதையெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.
அதிமுக ஒரு வேளை மீன்ல சிக்கிருச்சுன்னு பாக்குறீங்களா? இப்ப தொடர்ந்து அவங்க செங்கோட்டையன் வந்து
அதாவது இந்த இரட்டை இலை சின்னத்தை வந்து தேர்தல் ஆணையமே விசாரிக்க வேண்டும் என்று இன்றைக்கு உத்தரவிட்டிருப்பதன் மூலமாக அதிமுக சிக்கலில் மாட்டிக்கொண்டிருக்கிறது என்பது உண்மை.
சார், கடந்த தேர்தலில் திமுகவோட தேர்தல் பணியாற்றி தற்போது விஜய் கிட்ட வந்து சேர்ந்திருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் களத்திலே வலுவாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி. எங்களுடைய அடிப்படையைப் போல இந்தியாவிலே வேறு எந்த கட்சிக்கும் கட்டமைப்பு கிடையாது. அதனால் எங்களை வைத்து எங்களாலே தான் பிரசாந்த் கிஷோர் வெற்றி பெற்றார் என்றல்ல, நாங்கள் தான் வெற்றி பெற்றிருக்கின்றோம். அதற்கு ஒரு வியூக வகுப்பாளராக அவர் இருந்திருக்கிறாரே தவிர எங்களுடைய களப்பணி தான் வெற்றி பெற்றிருக்கிறது. இதே களப்பணியை அவர் பாரதிய ஜனதாவுக்கு சென்று ஆற்ற முடியாது, வேறு கட்சிகளுக்கு ஆற்ற முடியாது. எங்களுடைய கட்டமைப்பு வலுவான ஒன்று. அந்த கட்டமைப்பு இந்தியாவிலே வலிமையாக இருக்கக்கூடிய ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் தான்.
அது ஏற்கனவே 2021 நமக்கு வந்து வியூக அமைப்பு எல்லாம் பண்ணி கொடுத்தாரு, எல்லாம் பண்ணாரு. அதே பிரசாந்த் கிஷோர் தான் இப்போ வந்து 15லேருந்து 20% வாக்கு வங்கி விஜய்க்கு இருக்குங்கிற மாதிரி சொல்றாரு.
எந்த அடிப்படையில் அவர் சொல்கிறார் என்பது அவருக்கு தான் புரியும்.
அது மாதிரி எப்படி
சர்வேக்கள் எல்லாம் 52% எங்களுக்கு கொடுத்த பிறகு அங்கே இருக்கக்கூடிய மிச்ச மீதியெல்லாம் பார்த்தா 9% தான் வருது. அந்த 9% நாம் தமிழருக்கு எவ்வளோ கொடுக்க போகிறாங்க, மற்றவங்களுக்கு என்ன கொடுக்க போகிறாங்க, எல்லாத்தையும் பார்த்தோமேயானால் மிஞ்சுவது 5லேருந்து 7 வாக்கு சதவீதம் மிஞ்சினால் பெரியது. இதுதான் இன்றைய அர்த்தமெட்டிக்.
சார், நம்ம ஏற்கனவே வந்து கடந்த காலங்களில் கூறும்போது நம்ம நாடாளுமன்ற தேர்தல் முடிவுங்கிறது வேறு, சட்டமன்ற தேர்தல் முடிவுங்கிறது வேறு நம்ம சொல்றோம். இப்போ இந்த சர்வே சி ஓட்டர்ஸ் கணக்கு போடுப்பு வந்து அடுத்த நாடாளுமன்ற தேர்தல் நடந்தால், இன்றைய தேதியில் நடந்தால் மாதிரி சொல்லியிருக்காங்க.
இன்றைய தேதியில் நடந்தால்,
நாடாளுமன்ற தேர்தலுக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கும் வித்தியாசம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல?
அதாவது மிகப்பெரிய வித்தியாசம் இருப்பதற்கான வாய்ப்பு கிடையாது. எங்களுடைய 52% வாக்கு வங்கி அப்படியே இருக்கும். வேண்டுமென்றால் பாரதிய ஜனதா கூட்டணி வாக்குகள் வேறு கட்சிகளுக்கு போக வாய்ப்பு, சட்டமன்ற தேர்தலுக்கு எங்களுடைய வாக்கு வங்கி வேறு எந்த கட்சிக்கும் போவதற்கான வாய்ப்பு கிடையாது. ஏனென்றால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மக்கள் நலத் திட்டங்களை முன்னெடுத்து சென்றிருக்கின்றார். இதுபோல புரட்சிகரமான திட்டங்கள் இந்தியாவிலேயே வேறு எந்த மாநிலத்திலும் செயல்படுத்தப்படவில்லை. அத்தனை திட்டங்களும் முன்னோடி திட்டங்கள், மக்களுக்கான திட்டங்கள். அதை முதன் முதலாக நிறைவேற்றியிருக்கிற அரசு எங்களுடைய தலைவர் தளபதியினுடைய அரசு.
சார், பள்ளி மாணவிகளுக்கு எதிராக குற்றங்கள், பாலியல் குற்றங்கள் வன்முறை நடந்துகிட்டு இருக்கு. இந்த நிலையில் வந்து பள்ளிக்கூடத்துறை அமைச்சர் வந்து கல்விச் சான்றிதழ் ரத்து செய்யப்படும் சொல்லியிருக்காரு. இது சட்டம் இன்னும் திருத்த பண்ண முடியுமா சார்?
அதாவது பெண்களை பின்தொடர்ந்து சென்றாலே 3-5 வருடம் தண்டனை என்கின்ற சட்டத்தை போட்டிருக்கிற கட்சிதான், ஆட்சிதான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி.
சட்டத்தில்
பெண்களுக்கு இந்த ஆட்சியிலே அதிகமான பாதுகாப்பு இருக்கின்ற காரணத்தாலே தான் பெண்கள் தைரியமாக முன்வருகிறார்கள். கடந்த ஆட்சியிலே தங்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பதாலே வீட்டுக்குள்ளே பதுங்கி கொண்டார்கள். இந்த ஆட்சியிலே நாம் போய் புகார் கொடுத்தால் நடவடிக்கை எடுப்பார்கள் என்கின்ற நம்பிக்கையை பெண்களுக்கு நாங்கள் வரவழைத்திருக்கின்றோம். எனவேதான் பெண்கள் வருகிறார்கள், முன்வருகிறார்கள், இங்கே புகார் தருகிறார்கள். எனவேதான் அந்த புகார் மீது உரிய நடவடிக்கைகளை எடுக்கின்றோம்.
சார்,
சார், அந்த கல்விச் சான்றிதழ் ரத்து செய்யப்படும் ஆசிரியர்களுக்கு உண்டான ஒரு விழிப்புணர்வாக இருக்குமா சார்? பாலியல்
நிச்சயமாக. அதாவது ஒரு ஆசிரியர் தவறு செஞ்சால் அப்புறம் மாணவர்களுக்கு அவர் எப்படி படிப்பு சொல்லிக் கொடுக்க முடியும்? அப்புறம் அவர் ஆசிரியராக தொடர்வதில் என்ன பலன் இருக்கிறது? எனவே அது அவருடைய கல்விச் சான்றிதழை ரத்து செய்வதிலே எந்த தவறும் கல்வி அமைச்சர் சொன்னதிலே இருப்பதாக எனக்கு தெரியவில்லை.
சார், நம்ம சி ஓட்டர்ஸ் கணக்கு கருத்து கணிப்பு வந்து நம்ம வந்து வரவேற்று பண்ணுறோம். ஆனால் அதே சமயத்தில் பாஜக தமிழகத்தில் கால் ஊன்ற முடியாதுங்கிற மாதிரி நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் வந்து பாஜகவோட வாக்கு வங்கிங்கிறது உயர்ந்துட்டு தானே போயிட்டு இருக்கு.
அந்த கூட்டணி
திமுக அதே மாதிரி திமுக கூட்டணி தானே போடுறாங்க 52%. திமுக இண்டிவிஜுவல் செல்வாக்கு போடல.
ஆமாம்,
அப்படிங்கும்போது பாஜகவோட கூட்டணி வாக்குகள் வந்து ஏறிட்டு தானே போயிட்டு 20% இப்போ 23% வந்து
அது வர்ற தேர்தலில் பார்ப்போம், சட்டமன்ற தேர்தலில் பார்ப்போம், இந்த சதவீதம் வருகிறதா என்று பார்ப்போம். நாங்கள் இன்னும் அதை குறைப்பதற்கான முயற்சிகளை நிச்சயமாக மேற்கொள்வோம்.
சார், பாஜக எம்எல்ஏ நயினார் நாகேந்திரன் வந்து தற்செயல் குறுகிய காலமாக வந்து திமுகவுக்கு சப்போர்ட்டாக பேசுகிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது.
தவெக தலைவருக்கு ஓய்வு சொல்லிட்டாரு
அவர் எந்த இடத்துலையும் திமுகவுக்கு சப்போர்ட்டாக பேசலை, மேடை நாகரிகம் கருதி அமைதியாக இருந்தேன் என்று சொல்லியிருக்கிறார்.
அவர்
சார், தமிழகத்துல ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்லி வேல்முருகன் கோரிக்கை வச்சிருக்காரு.
செங்கோட்டையன்
நாங்கள் பாருங்க, ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு நாங்கள் தெளிவான பதிலை சொல்லிவிட்டோம். சென்சஸ் என்பது ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டில் உள்ள ஒன்று. சென்சஸ் அடிப்படையில் புள்ளி விவரங்கள் சேகரித்தால்தான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு செல்லுபடியான ஒன்றாக இருக்கும். மாநில அரசு எடுக்கின்ற ஜாதிவாரி கணக்கெடுப்புகளுக்கு சட்ட அங்கீகாரம் கிடைக்காது. நீதிமன்றத்துக்கு செல்லுகின்ற பொழுது அது அடிபட்டு போய்விடும். எனவேதான் ஒன்றிய அரசை நாங்கள் வலியுறுத்துகிறோம், நீங்கள் சென்சஸோடு சேர்த்து ஜாதிவாரி கணக்கெடுப்பையும் நடத்துங்கள் என்று. ஏன் ஒன்றிய அரசு எடுக்க வேண்டியதானே? எல்லோரும் ஒன்றிய அரசை வற்புறுத்த வேண்டியதானே? ஏன் மாநில அரசையே வற்புறுத்தி கொண்டிருக்கிறார்கள்?
சில மாநிலங்கள்ல எடுத்திருக்காங்களே, ஆந்திரா மாதிரி.
சில மாநிலங்கள் எடுத்தது இன்னும் நடைமுறைக்கு வரவில்லை, அமுலுக்கு வரவில்லை. எடுத்து வச்சுக்கிறதுல என்ன பிரயோஜனம்?
சார், ஓபிஎஸ் மகன் வந்து திமுக நம்பர் 1 இருக்குது இந்தியாவில் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ வைரல் ஆகிக்கிட்டு இருக்குது.
தொடர்ந்து
எப்படி சார் பதில் சொல்லுங்க?
இந்தியாவில் நம்பர் 1 இருக்குது திமுக தான், அதில் என்ன சந்தேகம் இருக்குது?
ஓபிஎஸ் பையன் சொல்கிறாரு சார்.
அவர் பையன் சொல்கிறதையும் நாங்கள் ஏற்றுக்கிறோம்.
அதிமுகவோட இப்போடைய நிலைமை குறித்து முன்னாள் எம்ஜிஆர் அதிமுக வளர்றதுக்கு நீங்களும் ஒரு காரணமாக இருந்திருக்கீங்க. அப்படிங்கும்போது அது இப்போ இருக்க அதிமுக நிலைமையை பற்றி நம்ம என்ன நினைக்கிறோம்?
அதாவது அதிமுக தொண்டை வந்து ரெட்டலையை தவிர வேறு எதுக்கும் ஓட்டு போட மாட்டான். அது யாராக இருந்தாலும் அது எம்ஜிஆர்டேருந்து வந்த ஒன்று. ஆனால் இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி தேர்தலிலே அதிமுக தொண்டன் முதல் முறையாக உதயசூரியனுக்கு வாக்களித்திருக்கின்றான். மனமாற்றம் வந்திருக்கிறது. எனவே அந்த தொண்டர்களுடைய மனமாற்றத்தை இன்றைக்கு நாங்கள் வரவேற்கிறோம். அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள் தங்களுடைய தலைமை சரியில்லை என்று.
ஈரோடு எலெக்ஷன்ல பை எலெக்ஷன்ல திமுக வாக்களிக்கிறாங்க. அது ஈரோடு பை எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா இப்போ செங்கோட்டையன் வந்து ஒரு செங்கல்ல உருவி இருக்கிறாங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்படிங்கும்போது திமுக சொல்லி அவர் செய்யறாங்கிற மாதிரி ஒரு திட்டம்.
திமுக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவர் தன்னுடைய சொந்த கருத்துக்களை சொல்லியிருக்கார். அவருடைய சொந்த கருத்துக்களை தான் அவர் சொல்லியிருக்கின்றாரே தவிர திமுக இதில் வந்து எந்த பிளேயும் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா அது ஆல்ரெடி அங்கே எல்லாமே கதை முடிஞ்சு போச்சு. நாங்கள் போய் அங்கே இனிமேல் குட்டிக்கல்ட்டா பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. குட்டையை குழப்ப வேண்டிய அவசியமும் கிடையாது.
சார்.
சார், தேர்தல் கமிஷன்
சீமான் வந்து தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்காரு, நான் வந்து தனியா போட்டி போறேன், அது மாதிரி திமுக வந்து தனியா போட்டி போட தயாரான்னு கேட்கிறாரு.
தனியாக போட்டி போட்டால் இன்னும் அடுத்த தேர்தலில் பாருங்கள், எந்த தொகுதியிலும் அவருக்கு டெபாசிட் கிடைக்காது. அவ்வளோதானே. தனியாக போட்டி போட்டு அவர் டெபாசிட் இழக்க போவது உறுதி. 234 தொகுதிகளிலும் டெபாசிட் போன கட்சியாக அந்த கட்சி வரும். அவ்வளோதான்.
இப்போ தமிழக வாழ்வுரிமை கட்சி வேலுமுருகன் சற்று முன்னர் பேசும்போது அவர் தலைமையில பல்வேறு அரசியல் கட்சிகள் வந்து அமைப்புகள் வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. 2026 எலெக்ஷன்ல என்னோட நிலைப்பாடு, எங்களோட நிலைப்பாடு வந்து விரைவில் வந்து அறிவிக்கப்படுங்கிற மாதிரி சொல்றாரு. இந்த திமுக கூட்டணிக்குள்ள குழப்பங்கள் இருக்குங்கிறத பாக்குறோமா?
திமுக கூட்டணிக்குள்ளே குழப்பங்கள் கிடையாது. வேல்முருகனுக்கு அதாவது சட்டமன்ற உறுப்பினருக்கான வாய்ப்பை உருவாக்கி தந்தவர் மாண்புமிகு தலைவர் தளபதி அவர்கள். அவர் கேட்கின்ற கோரிக்கைகளுக்கெல்லாம் நிறைய செய்து கொடுத்து கொண்டிருப்பவர் அந்த தொகுதிக்காக தலைவர் தளபதி அவர்கள். நிச்சயமாக அவர் எந்த விதமான கோலும் அடிக்க மாட்டார் என்று நாங்கள் நம்புகிறோம்.
Okay madam, okay madam.
Okay sir.
இன்றைய தினம் புதுக்கோட்டை மாவட்ட ஊராட்சி திட்ட முகமை அலுவலகத்துக்கு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர்களுடைய அனுமதியோடு வழங்கப்பட்ட ரூபாய் 10 கோடி மதிப்பிலான புதிய கட்டிடத்துக்கான கால்கோள் விழா மிகச் சிறப்பாக நடைபெற்றது. அதில் நானும் நம்முடைய பிற்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மாண்புமிகு சிவவி மெய்யநாதன் அவர்களும் பங்கேற்றோம். மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் மாண்புமிகு ஐ. பெரியசாமி அவர்கள் இந்த கட்டிடம் வருவதற்கு எங்களுக்கு உறுதுணையாக இருந்திருக்கிறார்கள்.
Sir, Annamalai வந்து திமுக அண்ணா அறிவாலயத்தோட ஒவ்வொரு செங்கலையும் பேர்த்து இருக்கிற அளவுக்கு நான் வந்து அதை போய மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதை நம்ம
அதாவது இதை போல ஒரு முட்டாள்தனமான பேச்சு இருக்க முடியாது. அண்ணா அறிவாலயத்துடைய செங்கலை இவர் தொடக்கூட முடியாது, உள்ளே நுழையக்கூட முடியாது. அது சட்டப்படி முறைப்படி நன்றாக கட்டப்பட்டிருக்கிறது, அனுமதி பெற்று கட்டப்பட்டிருக்கிறது. அண்ணாமலை அல்ல, அவர் தாத்தாவே வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. அது அவருக்கு நன்றாக தெரியும். எனவே அவரை வந்து செங்கல் அல்ல, அங்கே இருக்கக்கூடிய ஒரு சிறு புல்லை கூட அவரால் பிடுங்குவதற்கு வாய்ப்பு கிடையாது. நாங்கள் அனுமதித்தால் தானே அவர் உள்ளேயே வர முடியும்.
இப்போ நம்ம வந்து முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவோட நகைகள் இன்னைக்கு வந்து பெங்களூர் வந்து இப்போ லஞ்ச ஒழிப்புத்துறையிட்ட ஒப்படைக்கிறாங்க. அதை நம்ம நெக்ஸ்ட் வந்து அடுத்தது வந்து பொது ஏலத்துக்கு விடுவோமா, அதை என்ன மாதிரி நடவடிக்கைகள் நம்ம எடுப்போம்?
நீதிமன்றம் இன்றைக்கு அந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுடைய நகைகளையும் அவருடைய பேரில் உள்ள சொத்துக்களையும் இன்றைக்கு முறைப்படி தமிழக அரசினுடைய லஞ்ச ஒழிப்புத்துறையிடம் ஒப்படைத்திருக்கிறது. அதை அடுத்த கட்ட நடவடிக்கையாக அரசினுடைய பதிலையும் நீதிமன்றத்தை அனுமதியையும் பொறுத்து அடுத்த கட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும்.
ஆனால் மயிலாடுதுறையில் நடந்த 2 கொலையை சுட்டிக்காட்டி அண்ணாமலை வந்து இருண்ட காலத்தோட மோசமா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அதே நேரத்தில் வந்து சாராய வியாபாரிகளால வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கான்னு சொல்லியிருக்காரு. ஆனால் காவல்துறை இப்போ அக்யூஸ்டை பிடிச்சிருக்காங்க. பிடிச்சி என்ன சொல்லியிருக்காங்கன்னா சாராய வியாபாரிக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி நான் பார்க்குறீங்க?
அதாவது யார் உண்மையான குற்றவாளியோ அவர்களை நாங்கள் கைது செய்கின்றோம்.
எந்த சூழ்நிலையிலும் தவறான நபர்கள் கைது செய்யப்படக்கூடாது என்பதுதான் முதலமைச்சருடைய உத்தரவு. அண்ணாமலை சொல்வதற்கெல்லாம் நாங்கள் ஆட முடியாது. யார் உண்மை குற்றவாளி? ஏன்னா என்றைக்குமே சம்பவங்கள் நடப்பது என்பது இயற்கை, அதை நாங்கள் தடுக்க முடியாது. ஆனால் உடனடியாக அவர்களை நாங்கள் கண்டுபிடிக்கிறோமா இல்லையா என்பதுதான் முக்கியம். குற்றவாளிகளை உடனடியாக கண்டுபிடித்திருக்கின்றோம், குற்றம் சாட்டப்பட்டவர்களை. அது இனிமேல் நீதிமன்றத்திலே அவர்கள் மீது குற்றச்சாட்டை நிரூபிப்போம்.
தொடர்ந்து நம்ம வந்து எடப்பாடி பழனிசாமி மேல வந்து தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் கடுமையான நீங்க வச்சிட்டு இருக்கீங்க. ஆனா அங்கேருந்து ரெண்டு சமீப காலமாக எதிர்வினை எதுவுமே வந்து வரல. அப்படிங்கும்போது நம்ம அரசியல் களத்துல திமுக அதிமுகங்கிற ஒரு கண்ணோட்டத்தோட தான் மக்கள் எதிர்க்கணும் எதிர்பார்த்து திமுக அது மாதிரி செயல்படுது அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை வந்து பார்க்கப்படுது.
மக்கள் பார்வை எப்படி இருக்கிறதோ என்பது எங்களுக்கு தெரியாது. எங்களுடைய பார்வை மக்கள் மீது இருக்கிறது, மக்களுக்காக இருக்கிறது. பல சர்வேக்கள் எல்லாம் இன்றைக்கு நிரூபித்திருக்கின்றன. இன்றைக்கு தமிழகத்திலே தனித்த நம்முடைய ஒரு இந்தியா கூட்டணிக்கு இன்றைக்கு 52% வாக்குகள் என்று இன்றைக்கு நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு என்று 20% வாக்குகளை நிரூபித்திருக்கிறார்கள். எனவே இதுதானே தவிர வேறு ஒன்றும் கிடையாது. எனவே அவர்கள் இன்றைக்கு தமிழகம் எங்கும் கட்சிகளை வைத்துக் கொண்டிருக்கிற இயக்கங்கள் கிளைகளை வைத்துக் கொண்டிருக்கிற காரணத்தாலே அது அடுத்தபடியாக பார்க்கப்படுகிறது.
கடந்த தேர்தலில் திமுக வியூகம்
சார், நடிகர் விஜய்க்கு சார் நடிகர் விஜய்க்கு வந்து ஒய்பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க சார். இது சம்பந்தமா மாநில அரசு எதுவும் கன்சல்ட் பண்ணாங்களா?
மாநில அரசை வந்து மத்திய அரசு வந்து ஒன்றும் கன்சல்ட் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. கன்சல்ட் பண்ணினாலும் பண்ணலாம், பண்ணாட்டியும் இல்லை. இது வந்து அது வலைவீச்சா இல்லையா, இல்லை சோதனைக்காகவா, யார் யார் வருகிறார்கள் என்பதை பார்ப்பதற்காகவா, அல்லது அந்த மீன் தங்களுடைய வலையிலே சிக்கிறது என்பதற்காகவா என்பதையெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.
அதிமுக ஒரு வேளை மீன்ல சிக்கிருச்சுன்னு பாக்குறீங்களா? இப்போ தொடர்ந்து அவங்க செங்கோட்டையன் வந்து
அதாவது இந்த இரட்டை இலை சின்னத்தை வந்து தேர்தல் ஆணையமே விசாரிக்க வேண்டும் என்று இன்றைக்கு உத்தரவிட்டிருப்பதன் மூலமாக அதிமுக சிக்கலில் மாட்டிக்கொண்டிருக்கிறது என்பது உண்மை.
சார், கடந்த தேர்தலில் திமுகவோட தேர்தல் பணியாற்றி தற்போது விஜய் கிட்ட வந்து சேர்ந்திருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் களத்திலே வலுவாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி. எங்களுடைய அடிப்படையைப் போல இந்தியாவிலே வேறு எந்த கட்சிக்கும் கட்டமைப்பு கிடையாது. அதனால் எங்களை வைத்து எங்களாலே தான் பிரசாந்த் கிஷோர் வெற்றி பெற்றார் என்றல்ல, நாங்கள் தான் வெற்றி பெற்றிருக்கின்றோம். அதற்கு ஒரு வியூக வகுப்பாளராக அவர் இருந்திருக்கிறாரே தவிர எங்களுடைய களப்பணி தான் வெற்றி பெற்றிருக்கிறது. இதே களப்பணியை அவர் பாரதிய ஜனதாவுக்கு சென்று ஆற்ற முடியாது, வேறு கட்சிகளுக்கு ஆற்ற முடியாது. எங்களுடைய கட்டமைப்பு வலுவான ஒன்று. அந்த கட்டமைப்பு இந்தியாவிலே வலிமையாக இருக்கக்கூடிய ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் தான்.
ஏற்கனவே 2021 நமக்கு வந்து வியூக அமைப்பு எல்லாம் பண்ணி கொடுத்தாரு, எல்லாம் பண்ணாரு. அதே பிரசாந்த் கிஷோர் தான் இப்போ வந்து 15ல இருந்து 20% வாக்கு வங்கி விஜய்க்கு இருக்குங்கிற மாதிரி சொல்றாரு. அது மாதிரி எப்படி
எந்த அடிப்படையில் அவர் சொல்கிறார் என்பது அவருக்கு தான் புரியும். சர்வேக்கள் எல்லாம் 52% எங்களுக்கு கொடுத்த பிறகு அங்கே இருக்கக்கூடிய மிச்ச மீதியெல்லாம் பார்த்தா 9% தான் வருது. அந்த 9% நாம் தமிழருக்கு எவ்வளோ கொடுக்க போகிறாங்க, மற்றவங்களுக்கு என்ன கொடுக்க போகிறாங்க, எல்லாத்தையும் பார்த்தோமேயானால் மிஞ்சுவது 5லேருந்து 7 வாக்கு சதவீதம் மிஞ்சினால் பெரியது. இதுதான் இன்றைய அர்த்தமெட்டிக்.
நம்ம ஏற்கனவே வந்து கடந்த காலங்களில் கூறும்போது நம்ம நாடாளுமன்ற தேர்தல் முடிவுங்கிறது வேறு, சட்டமன்ற தேர்தல் முடிவுங்கிறது வேறு நம்ம சொல்கிறோம். இப்போ இந்த சர்வே சி ஓட்டர்ஸ் கணக்கு போடும்போது வந்து அடுத்த நாடாளுமன்ற தேர்தல் நடந்தால், இன்றைய தேதியில் நடந்தால் மாதிரி சொல்லியிருக்காங்க.
இன்றைய தேதியில் நடந்தால்,
நாடாளுமன்ற தேர்தலுக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கும் வித்தியாசம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குல்ல?
அதாவது மிகப்பெரிய வித்தியாசம் இருப்பதற்கான வாய்ப்பு கிடையாது. எங்களுடைய 52% வாக்கு வங்கி அப்படியே இருக்கும். வேண்டுமென்றால் பாரதிய ஜனதா கூட்டணி வாக்குகள் வேறு கட்சிகளுக்கு போக வாய்ப்பு உண்டே தவிர சட்டமன்ற தேர்தலுக்கு எங்களுடைய வாக்கு வங்கி வேறு எந்த கட்சிக்கும் போவதற்கான வாய்ப்பு கிடையாது. ஏனென்றால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மக்கள் நலத் திட்டங்களை முன்னெடுத்து சென்றிருக்கின்றார். இதுபோல புரட்சிகரமான திட்டங்கள் இந்தியாவிலேயே வேறு எந்த மாநிலத்திலும் செயல்படுத்தப்படவில்லை.